ரொம்ப முஸ்தி பலம் கொடுத்துருக்காங்க என்னை பற்றி. இன்னும் கொஞ்சம் பயம் ஜாஸ்தி ஆயிடுது. அதாவது இந்த பாடல் கமல்ஹாசன் அவர்கள் அறுபத்தி அறுபது வருஷம் ஆயிடுத்து இந்த ஃபிலிமில் வந்து அவர் பாடிய முதல் பாடல் அவரே பாடியிருக்கார் கமல்ஹாசன். அந்த பாடலை நான் அவருக்கு ஒரு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த பாடலை பாட இருக்கிறேன். Andharangam என்ற படத்தில் ஒரு பாடல் ஒரு பாடல் நாம் கேட்கிறோம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா சிவாஜி பாட்டு பாடு, எம்ஜிஆர் பாட்டு பாடுன்னு சொல்லுவாங்க. நம்ம பாம்பேயில் பார்த்தீங்கன்னாக்க ரஃபீகா கானா காவ், கிஷோர்கா கானா காவ்னு சொல்லுவாங்க. தமிழ்நாட்டில் ரொம்ப குறைந்த பேர்கள் பாடகரை சொல்லுவாங்க. ஆனால் ஒரு பாட்டுக்கு முக்கியம் என்னது? இசையமைப்பாளரா, பாடுறவரா, இல்லை நடிக்கிறவரா? எது சொல்லுங்க பார்ப்போம். உண்மை, பாட்டு எழுதினவர் தான் முக்கியம். பாட்டு எழுதலைன்னா பாட்டு வராது. அந்த பாட்டை எழுதியவர் நேதாஜி என்று ஒரு பாட்டை எழுதுறவர். நிறையா தெரியாது நிறைய பேருக்கு. அவர் எழுதிய பாடல். ஞாயிறுனா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறுனா இன்னொரு அர்த்தம் இருக்கு, சூரியன். இது வேற சூரியன், உண்மையான சூரியன். ஞாயிறு ஒளி மழையில் திங்கள் குளிக்க வந்தாள், நான் அவள் பூவுடலில் புது அழகினை படைக்க வந்தேன். ஞாயிறு ஒளி மழையில் திங்கள் குளிக்க வந்தாள், நான் அவள் பூவுடலில் புது அழகினை படைக்க வந்தேன். ஞாயிறு ஒளி மழையில்.
உலகெங்கும் பொங்கித் ததும்பும் அழகெந்த நாணை கடங்கும், அங்கங்கு மெருகு படியும் அங்கங்கள் ஜாலம் புரியும், அங்கங்கள் ஜாலம் புரியும். ஞாயிறு ஒளி மழையில் திங்கள் குளிக்க வந்தாள். மன்மதனும் ரதியும் உன்னால் பொன்வதனம் பெற்றதென்னால், ஊர்வசியும் இங்கு வந்தாள், பேரழகை வாங்கி சென்றாள், பேரழகை வாங்கி சென்றாள். ஞாயிறு ஒளி மழையில் திங்கள் குளிக்க வந்தாள். நான் அவள் பூவுடலில் புது அழகினை படைக்க வந்தேன். ஞாயிறு ஒளி மழையில்.